எடப்பாடி கட்சியான அதிமுகவில் மீண்டும் பிரச்சனைகள் உருவாகி கொண்டிருக்கிறது. கலவரங்கள் உருவாகுவது போல அதிமுக கட்சியான்னு நினைச்சாலே நமக்கு இங்கே நிறைய பிரச்சனைகள் உருவாகிறது. அதுவும் 2026ஆம் ஆண்டு எலெக்ஷன் நெருங்கும் போதெல்லாம் அதிமுக கட்சியில் பல பிரச்சனைகள் வருவது இயல்பாக இருக்கிறது. இப்போது செங்கோட்டையனை அதிமுக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான காரணம் என்ன என்பதும் நமக்கு தெரியல. ஆனால் அது போக போக புரிந்துவிடும். வாங்க இந்த வீடியோ பற்றி பார்ப்போம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை
அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடிக்கு இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்குன்னு தெரியல. ஒவ்வொரு ஆட்களையா சண்டை போட்டே நீக்கிட்டு. ஆனா இந்த செங்கோட்டையன் அதை OPSல போய் சேர்ந்திருக்கிறார். இந்த எடப்பாடி அதிமுக கட்சி இதோட முடிஞ்சு போச்சு, முடிச்சு போடலான்னு தான் நம்ம நினைக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு தான் இந்த அதிமுக கட்சி வந்து இப்போ ரொம்ப கேவலப்பட்டிருக்கு. இண்டஸ்ட்ரியை பார்த்தா தமிழ்நாட்டிலே மிக முக்கியமான ஒரு கட்சியாக இந்த எடப்பாடி கட்சியை நமக்கு எடுத்துக்கொண்டே இருந்தோம். ஆனா இப்போ எடப்பாடி கட்சி இந்த அளவுக்கு ஒரு கேவலத்தனமாக போகும்போது பார்த்தா நிச்சயம் தவெக கட்சியும் டிஎம்கே கட்சியும் தான் போட்டிக்கு வரும் என்பது இயல்பாகவே தெரிகிறது. அதுவும் நிச்சயமாக முடிவாகவும் இருக்கிறது. இந்த அதிமுக பிரச்சனை எப்போது தீரப்போகிறது தெரியல. ஒவ்வொரு கட்சியாளர்களும் இந்த அதிமுக கட்சியிலிருந்து விலகிக் கொண்டே இருக்கிறார்கள், விலகியும் போகிறார்கள். இவர்கள் விலகுவதற்கான காரணங்களும் என்ன என்பதும் புரியல. ஆனா அதிமுக கட்சியில் சராசரியாக சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கிறதா அல்லது அங்கே ஊழல்களும் சில விஷயங்களும் போய்கொண்டே இருக்கிறதா? எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் தெரியும், அவர் ஆட்சி நடத்தும் போதே நிறைய ஊழல்களும் அவரும் செய்திருக்கிறார். அது யாரும் மறக்க முடியாது, மறக்க முடியாது. அவருடைய பிரச்சனைகள் என்னவென்றால் யாரும் பிரச்சனை செய்து விடுவார்களோ அவர்களை தோண்டிவிட்டு தான் பார்ப்பாரே தவிர வந்து அவரையும் எதுவும் மக்களுக்கு நல்லது செய்யும் நினைக்கவே மாட்டார். அதனால்தான் அதிமுக கட்சி இன்னைக்கு அடி பொழிஞ்சு போய் கிடக்கிறது என்பது நமக்கு தெரிகிறது. இந்த செங்கோட்டையன் அதிமுக கட்சியிலிருந்து இழந்ததற்காக எப்படி அந்த அதிமுக கட்சி என்ன இழப்பை நேரிடப் போகிறது என்பது நமக்கு தெரியல. நிச்சயமாக இந்த அதிமுக கட்சிக்கு பெரிய ஒரு பாடம் இந்த செங்கோட்டை கொடுப்பான் என்பது நிச்சயமாக தெரிகிறது. 2 நாட்களில் சில தீர்வுகளும் தெரிய வரும். செங்கோட்டையன் OPSஇல் இணைந்திருக்கிறார் என்ற பேச்சுவார்த்தையும் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் இந்த அதிமுக கட்சி எந்த அளவுக்கு 2026ஆம் எழுந்து நிற்கப் போகிறதா, படுத்து தூங்க போகிறதா என்று பொறுத்திருந்தே பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தகவல் உங்களுக்கு கொடுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திரு.